கிளாஸில் மேம் லெசன் நடத்திட்டு இருக்கும்போது தூக்கம் வருதே, அது அப்படியே சொர்க்கத்தில் தூங்குற மாதிரி இருக்கும். ஆனால் ஸ்டாஃப் பார்த்துட்டா அப்புறம் டண்டனக்கா டனக்குனக்கா தான். அந்த குட்டி தூக்கத்தை விரட்டுறதுக்கு சில சூப்பர் டிப்ஸ் இருக்குது. தூக்கம் வர்றதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கொட்டாவி வரும். நீங்கள் சிங்கத்தோட கர்ஜனை மாதிரி ஆன கொட்டாவி விட்டீங்கன்னா ஸ்டாஃப் உங்கள் மண்டையில் கொட்டு கொட்டுன்னு கொட்டிடுவாங்க. யாருக்கும் தெரியாத மாதிரி அடக்கிறது தான் புத்திசாலித்தனம். இங்கிலீஷ் கிளாஸ் அப்போ தூக்கம் வருதுங்களா? அப்போ ஏதாவது ஒரு வேர்டு எடுத்துக்காங்க. அதை மேம் கிட்ட, மேம் இந்த வேர்டுக்கு எனக்கு மீனிங் தெரியல மேம் அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க உங்களை பார்த்துட்டே. அப்போ டக்குன்னு தூக்கம் போயிடும். மேக்ஸ் கிளாஸ் கேட்கவே வேணாம், ஒரு சிலருக்கு அது தாலாட்டு பாடுற மாதிரியே இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தூக்கம் போகிறது மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப நல்ல பேரும் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளோடது நியூ சேனல், உங்களுக்கு நிறைய இது போல் புது புது டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். மேக்ஸ் கிளாஸ் அப்போ மேம் சம் போட்டு முடித்த உடனே நீங்கள் டக்குன்னு எழுந்துருங்க, மேம் நான் போர்டு ரப் பண்ணுறேன் மேம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு போர்டை நீங்கள் ரப் பண்ணுங்க. அப்படி ரப் பண்ணிங்கன்னா உங்கள் தூக்கமும் ஆட்டோமேட்டிக்காக பறந்து போயிடும். உங்களுக்கும் கிளாஸில் இவ்வளோ நல்ல பையனாக இருக்கானே அப்படின்ற ஒரு அப்ரிஷியேஷனும் கிடைக்கும் மேம் கிட்ட. தமிழ் கிளாஸ் அப்போ தூக்கம் வருதுங்களா? அதுக்கு ஒரு சூப்பர் ஐடியா இருக்குது. மேம் செய்யுள் டீச் பண்ணிட்டு இருக்காங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த செய்யுளை எப்படி பாட்டாக படிக்கலாம் யோசிங்க. அப்படி யோசிச்சிங்கனாவே உங்களுக்கு தூக்கமும் போயிடும், மனப்பாட பகுதியை மெமரி பண்ண மாதிரியும் ஆகிடும். சயின்ஸ் கிளாஸில் வர தூக்கத்தை எப்படி போக்கலான்னா, மேம் லெசன் நடத்திட்டு இருக்கும்போது நல்லா தூக்கம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு எழுந்து நில்லுங்க. எழுந்துட்டு மேம் ஐன்ஸ்டீனுக்கும் இந்த லெசனுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கொஷினை மட்டும் கேளுங்களேன். அவ்வளோதான், மேம் ஒரு நிமிஷம் ஜர்க் ஆகிட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, கூட முறைக்கவும் செய்வாங்க, பார்த்துக்கோங்க. சோசியல் கிளாஸில் தூக்கம் வருது பார்த்தீங்களா, அதுதான் இருக்கிறதுலே சொர்க்கத்தில் தூங்குற மாதிரி இருக்கும். அதுவும் லஞ்ச் முடிஞ்சதுக்கப்புறம் சோசியல் கிளாஸ் வந்ததுன்னா அதை கேட்கவே வேணாம். லஞ்சுக்கு அப்புறம் கிளாஸில் வர தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பட்டு ஹோல் கிளாஸே உங்களை திரும்பி பார்த்து உங்கள் தூக்கத்தை போக்குற அளவுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குது. என்ன தெரியுங்களா? நல்லா தூக்கம் வந்துச்சுன்னா பெஞ்சை பிடிச்சி லைட்டாக இழுங்க. அந்த சவுண்டுலேயே எல்லாரும் ஹோல் கிளாஸே உங்களை திரும்பி பார்க்கும். மேம் உங்களை நல்லா முறைப்பாங்க. அந்த பயத்துலேயே உங்களுக்கு தூக்கம் போயிடும். சாக் பீஸ் பறந்து வந்ததுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லைப்பா. இது எல்லாத்த விட பெஸ்ட்டு டிப்ஸ் ஒன்று இருக்குது. உங்கள் பக்கத்தில் யாராவது கும்பகர்ணன் உட்காந்துருந்தான்னா அவன் பக்கத்தில் நீங்கள் உட்காரவே உட்காராதீங்க. அவன் கொட்டாவி விட்டு கொட்டாவி விட்டு உங்களையும் தூங்க வச்சிருவான். பிரிஸ்காக யார் இருப்பாங்களோ அவங்க பக்கத்தில் உட்காருங்க. இதெல்லாம் மீறி தூக்கம் வந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிடுங்க, டே தம்பி நான் தூங்குனா எனக்கு வலிக்கிற மாதிரி வேகமாக கிள்ளிடுறா, நான் எழுந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுங்க. இது எல்லாத்த விட பெஸ்ட்டு டிப்ஸ் என்ன தெரியுங்களா? என்ன தூக்கம் வந்தால் தூங்கிருங்கன்னு சொல்கிறீங்களா? பிச்சு பிச்சு தூக்கம் வந்தால் டேரெக்டாக எழுந்து மேம் I feel sleepy அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து உட்காந்துக்கோங்க. உங்கள் கிளாஸில் தூங்கி தூங்கி விழுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.